பேரன்புமிக்க பாலிசிதாரர்களே, உற்சாகமான வணக்கங்கள். நான் உங்கள் எல்ஐசி ஆலோசகர் SURESHKUMAR. உங்களுடைய பேராதரவினாலும் இறைவனின் அருளாலும் என்னுடைய முயற்சியினாலும் கடந்த 10 ஆண்டுகளாக எல்ஐசி உடுமலைப்பேட்டை கிளையில் ஒரு சிறந்த முகவர் என்கின்ற நற்பெயருடன் வளர்ந்து வந்துள்ளோம். இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் ஒரு பொன்னான செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்மிடையே எல்ஐசி பாலிசிகள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டு அதற்கான சேவை வழங்கப்பட்டு வந்துள்ளது. இவை நீங்கள் அறிந்த விஷயமே. சமீபத்தில் ஸ்டார் HEALTH INSURANCE என்னும் ஏஜென்சியை நாம் எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே நமது பாலிசிதாரர்கள் பலரும் HEALTH INSURANCE வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அந்த நிலையில் அவர்களுக்கு HEALTH INSURANCE கொடுக்க வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தை கொண்டு இந்த ஸ்டார் HEALTH INSURANCE agency தற்போது நம்மிடையே எடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ காப்பீடு என்பது எதற்காக இப்போது அவசியம் தேவைப்படுகிறது? எதிர்பாராத மருத்துவ செலவு என்பது எல்லோர் குடும்பத்திலும் இப்போது அவசியமாக வந்து கொண்டே இருக்கிறது. சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ஏதாவது ஒரு நோயோ, சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ஏதாவது ஒரு விபத்தோ ஏற்படும் பொழுதுதான் மருத்துவமனையில் உள்நுழையும் போதே கேட்கும் முதல் கேள்வி, HEALTH INSURANCE பாலிசி நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்பது. அந்த நேரத்தில்தான் நாம் சிந்திக்கிறோம், HEALTH INSURANCE பாலிசி நம்மிடம் இல்லையே என்று. மருத்துவமனையில் 5 லட்சம் 10 லட்சம் என்று மருத்துவ செலவு வரும் பொழுது நாம் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த சேமிப்பு தொகையும் எடுத்து மருத்துவமனைக்கு தாரை வார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்து வருகிறது. நோய்களையும் விபத்துகளையும் நம்மால் கட்டுப்படுத்த இயலாது. இது அனைத்தும் இந்த வேகமான உலகத்தில் கட்டுப்படுத்த இயலாதவை. ஆனால் ஒரு மருத்துவ காப்பீடு நம்மிடையே இருந்தால் எதிர்பாராமல் வரும் இந்த நோய்க்கும் விபத்திற்கும் அதற்கான மருத்துவ செலவுகளை நிச்சயம் இந்த மருத்துவ காப்பீட்டின் மூலம் ஈடுகட்ட முடியும். என் அன்பு பாலிசிதாரர்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் ஒரு அன்பான வேண்டுகோள். உங்கள் குடும்பத்தில் ஸ்டார் HEALTH INSURANCE பாலிசி இல்லாமல் இருந்தால் தயவு செய்து நம்மிடையே தொடர்பு கொண்டு அந்த பாலிசி பற்றிய முழு விவரத்தையும் அளிக்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கள். திட்டத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு உங்கள் குடும்பத்திற்கு ஒரு மருத்துவ பாலிசி எடுத்து வைத்துக்கொள்ள எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.